நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்பி வந்துருச்சு. மோல்டு அடிக்கிறதுக்கு ஏற்கனவே வந்துருச்சு. மழை பெஞ்சு வேறு ரொம்ப நாஸ்தியாகிடுச்சு. பார்த்திங்கன்னா கம்பி இன்றைக்கி மோல்டு அடிக்க ஆள் வராங்க. மோல்டுக்கு பலவை கம்பி கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு நல்ல மழை நேற்று. வாசலுக்கு வந்து கீழே புதவோட போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. மண்ணு பெத்தச்சு அடுத்தது கல் எடுக்கிறாங்க.
என்னைக்கு காங்கத்தை நாளைக்கா நாள் தச்சா தை மாசம் எல்லாம் கலர் தான் போட வேண்டாம். அதெல்லாம் போடலாம், நாளைக்கும் போடலாம், நாலு தட்டும் போடலாம். இல்லை
அப்படியே ஐசிங்க. நடுப்புற ஒரு காலை எடுத்துருவாங்க.
ஏய், நீ வீடியோ எடுக்கிறேன்னா காசு தரணும்.
நெல்சன் நடுப்புற ஒரு காலை. நடுப்பு நடுப்புற.
தூக்கு தூக்கு தூக்கு, போ போ. பாருங்க காலையிலே வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த கம்பி போட்டுட்டு கீ கம்பியை போட்டு
இது அப்புறம் இதை தூக்கி அதில் போட்டு நகர கல் வச்சு நல்லாமே.
இந்த அந்த கேப்ல கம்பியிலே வச்சு.
ஏறுறது இன்னும் ஃபுல்லாக புலவு அடித்து முடிச்சாச்சு. இதுலேருந்து இப்படி படிக்கட்டு. இது பாத்ரூமு.
இல்ல, அந்த ஒரு பழைய இடத்துல அந்த ஒயரை சுத்திடலாம்.
எந்த பழைய இருக்கும்?
பஞ்சாங்கம் பார்க்குறது தான், ஜாதகம் தான், எல்லாமே பார்க்குறது தான்.
அவ்வளோதான்.
வாஸ்து கீஸ்து அனைத்துமே பார்ப்பார். அவரே சொல்றாரு.
செவுரு ஒழுங்கு இருக்கான்னு மட்டும் வச்சு பாருங்க.
ஒரு ஒழுங்குலாம் இது இன்னும் தள்ளி வரணும்.
அதான் தள்ளி விடுங்கிறேன் இல்லாட்டி.
இதுல இதுல வச்சா சரியா
என்னய்யா பெல்ட்டை மாத்தி சொல்லி வச்சிருக்கீங்க?
என்னது?
அங்கிட்டு இதை விடாம இங்கிட்டு விட்டு வச்சிருக்கீங்க, சொல்லி வச்சிருக்கீங்க.
இதுக்கு பாய்.
ஏய், மூணு அடி கம்பி எடுத்து வந்து அது கட்டுறதுக்கு.
பாய் போட்டுருக்கா?
நீ போடுங்க.
காங்கிரட் பார்த்தீங்கன்னா அறுபது மூட்டை சிமெண்ட் இறக்கியாச்சு. நாளை காலை காங்கிரட்.
ஏய், மூணு அடி கம்பி.
இந்த பாய் போட போறாங்க. என்னடா போட்டு பாய் போட்டு விட்டுறது.
பாய்
பாய் பாய் ஒன்று எடுத்துட்டு அப்புறம் அங்கே கிடக்குது பாரு.
பாயா?
இந்தா சார், நீ கம்பி எடுத்து வைக்கிட்டு.
அந்த லேண்டிங் போட்டீங்களே, லேண்டிங்.
அதெல்லாம் வேணாண்ணே, இதுக்கு என்ன?
லேண்டிங்னா பாய கட் பண்ணணும்.
பண்ணிக்கலாம்.
லேண்டிங்லாம் போடல.
அதெல்லாம் கம்பி போட்டாச்சுண்ணே, அதெல்லாம் முடிச்சு.
எடுத்து விட்றா.
டேய், கடமைக்கு வேலை செய்யறா, சித்தி விடுன்னு வேலை செய்யறா, என்ன இப்படி இருக்கிற?
எங்க இதுக்கெல்லாம் பொட்டுன்ற ரூம்லாம் தேவையில்லைங்க.
ஏ, எந்த ரூமா இருந்தா என்னங்க, பாய் இருக்கப்ப போடுங்க. உங்க அண்ணனை மாரியே நீ எனக்கு பிறந்ததுதான்.
அதான் கம்பி தெரியுது மேலேயே.
எடுத்தோன்னே ஓப்பனிங்க.